محمد نبينا بنوره هدينا، من مكة حبيبي نوره سطاع المدينة، من صلى صلاته واتحلى في صفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. محمد نبينا بنوره هدينا من
سبحان الله، سبحان الله ذي الجبروت والملكوت والكبرياء والعظمة. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون، وأمر باتباع هديه وحذر من مخالفة أمره صلى الله عليه وسلم، وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. والعجيب புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து தனிமையிலிருந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதிலும் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை தங்கள் வாழ்க்கையில் முழுமையாக பின்பற்றி நடந்த உத்தம தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் மீதிலும் மறுமை நாள் வரை சத்தியத்தை தூய்மையான எண்ணத்தோடு பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லடியார் மீதிலும் என்றென்றும் உண்டாவதாக. சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை வாசித்து உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்று விரும்புகின்றேன். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சொல்லுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அதாஅனி ஃபகத் அதா அல்லாஹ்.
யார் எனக்கு கட்டுப்பட்டாரோ நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டார். ஒமன் அசானி ஃபகத் அஸல்லா, யார் எனக்கு மாறு செய்கின்றாரோ நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டார். ஒமன் யுதில் அமீர ஃபகத் அதானி, யார் அமீருக்கு கட்டுப்படுகின்றாரோ நிச்சயமாக அவர் எனக்கு கட்டுப்பட்டு விட்டார். ஒமன் யாசில் அமீர ஃபகத் அசானி, யார் அமீருக்கு மாறு செய்கின்றாரோ நிச்சயமாக அவர் எனக்கு மாறு செய்து விட்டார். வ இன்னமல் இமாமு ஜுன்னா, நிச்சயமாக இமாம் என்பவர் ஒரு கேடயமாக இருப்பார். யுகாத்தலு மின் வராயிஹி, யுத்தம் என்று வந்தால் அவருக்கு பின்னால் இருந்தே போராட்டம் நடாத்தப்படும். வயுத்தகா பிஹி, அவரை கொண்டே முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுவார்கள். ஃபைன் அமர பித்தக்வல்லாஹ் வஅதல், அந்த இமாமாக இருக்கக்கூடியவர் அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை கொண்டு ஏவி நீதமாக நடந்து கொள்வாராக இருந்தால் ஃபஇன்னஹு லஹு பிதாலிக அஜ்ர், நிச்சயமாக இதற்கு அவருக்கு கூடியிருக்கின்றது. வஇன் கால பிகைரிஹி, அவர் இறையச்சமுள்ள விடயத்தை ஏவாமல் பாவத்தை கொண்டு ஏவுவாராக இருந்தால் ஃபஇன்ன அலைஹி மின்ஹு, நிச்சயமாக அவருக்கு பாவம் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார். இதிலே முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அதாஅனி ஃபகத் அதாஅ அல்லாஹ், யார் எனக்கு கட்டுப்படுகின்றாரோ நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படக்கூடிய விடயங்களில் நின்றும் உள்ளதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவிய கட்டளைகளிலே நின்றும் உள்ளதுதான். ஃபஅதஸில் தில்கல் ஃபிரக குல்லஹா, அனைத்து பிரிவுகளை விட்டும் ஒதுங்கிவிடு. இது அல்லாஹ்வுடைய தூதருடைய அம்ர். தல்சமு ஜமாஅத்தல் முஸ்லிமீன வ இமாமஹும், ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடனும் அந்த முஸ்லிம்களுடைய இமாமோடும் சேர்ந்திரு என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை. யார் இந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு, இந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டத்திற்கு கட்டுப்படுகின்றாரோ நிச்சயமாக ஃபகத் அதா அல்லாஹ், அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டார்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டங்களிலே நின்றும் உள்ளதுதான் இஸ்மஉ வஅதீஉ, செவிமடுங்கள், கட்டுப்படுங்கள். வைனிஸ்துமில அலைக்கும் அபதுன் ஹபஷியுன், உங்களுக்கு ஹபஷா நாட்டு ஒரு அடிமை அமீராக நியமிக்கப்பட்டாலும் அவருக்கு செவிமடுத்து கட்டுப்படுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டம், அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை. இந்த கட்டளைக்கு அடிபணியாமல் ஒருவன் வாழ்வானாக இருந்தால் இந்த பூமியிலே நிச்சயமாக அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாக கருதப்பட மாட்டான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் அல்லாஹ்வை நிராகரித்து வாழக்கூடியவனாகவே நிச்சயமாக அவன் கருதப்படுவான். ஏனென்றால் இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபகத் அதா அல்லாஹ், நிச்சயமாக அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டான். கது என்ற சொல் ஃபிஅல் மாதியிலே நுழையுமாக இருந்தால் அது நிச்சயமாக அது உறுதிப்படுத்தி தாக்கீர் பண்ணி உறுதிப்படுத்தி ஒன்றை சொல்லுகின்றது. எந்த சந்தேகமும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டங்களுக்கு கட்டளைகளுக்கு கட்டுப்படாதவன் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு அவன் கட்டுப்படவில்லை, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்றான். இதற்கு கட்டுப்படக்கூடியவன் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டான். இந்த விடயங்களை எடுத்து நடக்கக்கூடியவர்கள் உலகத்திலே ஜமாஅத்துல் முஸ்லிமீனை தவிர வேறு யாரும் கிடையாது. அனைத்து பிரிவுகளையும் விட்டும் ஒதுங்கி தல்சமு ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்ற அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை பிரகாரம் நாங்கள் கட்டுப்பட்டு அல்லாஹ்வுக்கும் கட்டுப்பட்டு தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஆனால் ஜமாஅத்துல் முஸ்லிமீனை தவிர உள்ளவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படவில்லை, அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படவில்லை. ஏன்? எல்லா பிரிவுகளை விட்டும் ஒதுங்கி அல்லாஹ்வுடைய தூதருடைய அம்ர் ஹுக்கும் என்ன? தல்சமு ஜமாஅத்துல் முஸ்லிமீன், ஜமாஅத்துல் முஸ்லிமீனோடு சேர்ந்து அந்த இமாமோடு நீ இணைந்திரு என்று சொன்னார்களே, அந்த கட்டளைக்கு அவர்கள் கட்டுப்படவில்லை. எனவே அவர்கள் அல்லாஹ்வுக்கும் மாறு செய்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கின்றார்கள், அல்லாஹ்வுக்கு அவர்கள் கட்டுப்படவில்லை. எனவே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதாக இருந்தால் ஒருவன் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே என்ன சொல்லுகின்றான்? இத்தபிஊஹு லஅல்லக்கும் தஹ்ததூன். உங்களுக்கு நேர்வழி வேண்டுமா? நீங்கள் நேர்வழி பெற வேண்டுமா? நாளை மறுமை நாளிலே விமோசனம் பெற வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு நேர்வழி கிடைக்கும். ஆனால் ஜமாஅத்துல் முஸ்லிமீனை தவிர உள்ளவர்கள் எல்லா பிரிவுகளையும் சரிகண்டு அந்த பிரிவுகளில் இருந்து கொண்டு பையத்து செய்யாமல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டோம் என்று சொல்லுகின்றார்களே, எப்படி, என்ன நியாயம்? அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படவில்லை.
அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளையை முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து வாழுகின்றார்கள். எனவே ஜமாஅத்துல் முஸ்லிமீன் மாத்திரம்தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கின்றது, அல்லாஹ்வுக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்றது. முடியுமான வரைக்கும் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்வது கிடையாது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது கிடையாது என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமீருடைய கட்டுப்பாட்டை பற்றி சொல்கின்றார்கள். யார் அமீருக்கு கட்டுப்படுகின்றாரோ அவர் எனக்கு கட்டுப்பட்டு விட்டார், யார் அமீருக்கு மாறு செய்கின்றாரோ அவர் எனக்கு மாறு செய்து விட்டார். இப்படியாக மூன்று கட்டுப்பாடை அல்லாஹ் மனித சமூகத்துக்கு விதித்திருக்கின்றார். அமீருடைய கட்டுப்பாடு, அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டுப்பாடு, அல்லாஹ்வுடைய கட்டுப்பாடு. ஒருவன் அமீருக்கு கட்டுப்பட்டு இந்த பூமியிலே வாழவில்லை என்றால் அவன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படவில்லை, அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம் என்று சொல்லிவிட்டு, மிக முக்கியமான ஒரு அமீர் என்பவர், ஒரு இமாம் என்பவர் இந்த பூமியிலே எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லுகின்றார்கள். வ இன்னமல் இமாமு ஜுன்னா, நிச்சயமாக இமாம் என்பவர் ஒரு கேடயத்தை போன்றிருப்பார். இமாம் என்பவர் கேடயத்தை போன்றிருப்பார். கேடயம் எதற்காக அணியப்படுகிறது? யுத்தத்துடைய சந்தர்ப்பத்திலே எதிரிகளுடைய தாக்குதல் இருந்து எம்முடைய உயிரை, எம்முடைய உடலை பாதுகாப்பதற்காக கேடயம் அணியப்படுகிறது. இதே போன்று இமாம் என்பவர் கேடயமாக இருந்து செயல்பட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமை பற்றி சொல்லுகின்றார்கள். மீதமான விளக்கங்களை இரண்டாவது மாலை தருகின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ். எனவே இமாம் ஒரு கேடயமாக இருந்து செயல்பட வேண்டும். இந்த அல் இமாமுல் மிஜன், கேடயமாக இருக்கக்கூடிய இந்த இமாமுக்கு அர்பஅத்து அவுசாஃப், நான்கு பண்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் சொல்லுகின்றார். கேடயமாக இருக்கக்கூடிய இமாமுக்கு அர்பஅத்து அவுசாஃப், நான்கு பண்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். முதலாவதாக சொல்லுகின்றார்கள், யுகாத்தலு பிஹி, அந்த இமாமை கொண்டுதான் போராட்டம் நடாத்தப்படும். இப்படிப்பட்ட முன்மாதிரி மிக்க ஒரு தலைவர், ஒரு தளபதி உலகத்திலே எங்கும் கிடையாது. நாட்டை ஆளுகின்றார்கள், ஆனால் யுத்தம் என்று வருகின்ற போது அந்த தலைவர்கள் படைக்கு தலைமை தாங்கி அவர்கள் யுத்தம் செய்வதற்கு செல்வது கிடையாது.
ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் நபியாக இருந்தார்கள், ரசூலாக இருந்தார்கள், அமீராக இருந்தார்கள், இமாமாக இருந்தார்கள், கலீஃபாவாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் என்று வருகின்ற போது களத்திலே முன்னால் சென்று அந்த படைக்கு தலைமை தாங்கி அவர்களும் யுத்தம் செய்தார்கள். ஆனால் இந்த உலகத்திலே நாட்டு தலைவர்கள் அவர்கள் பெரும் பெரும் மாளிகைகளிலே, குளிரூட்ட அறைகளிலே சொகுசான இன்பமான சாப்பாடுகளை உண்டு சாப்பிட்டுக் கொண்டு அப்படியே அவர்கள் குளிரூட்டப்பட்ட அறைகளிலே மாளிகையில் இருக்கிறார்கள். யுத்தத்துக்கு அவர்கள் தலைமை தாங்குவதும் கிடையாது, செல்லுவதும் கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை பாருங்கள், அவர்கள் களத்திலே சென்று அல்லாஹ்வுடைய தீனை நிலைநாட்டுவதற்காக அவர்கள் சென்றார்கள். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற போது லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ் உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரை எடுத்துக்கொண்டால் எல்லா துறைகளிலும் அவர்களிலே முன்மாதிரி இருக்கின்றது. வாழ்க்கையா, நடப்பதா, சிரிப்பதா, குடும்ப வாழ்க்கையா, உழைப்பதா, அதே போன்று மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுப்பது, மனைவியோடு நடந்து கொள்வது, இப்படி எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அத்தனை துறையிலும் அல்லாஹ்வுடைய தூதரிலே முன்மாதிரி இருக்கின்றது. இப்படி இது ஒரு இமாமுக்குரிய அல் இமாமுல் மிஜன், அதாவது கேடயமாக இருக்கக்கூடிய இமாமுக்குரிய அல் வஸ்ஃபுல் அவ்வல், முதலாவது வஸ்ஃப் யுகாத்தலு பிஹி. இரண்டாவது வஸ்ஃப் என்ன தெரியுமா? அல் வஸ்ஃபு சானி, இரண்டாவது வஸ்ஃப் வயுத்தகா பிஹி, அவரை கொண்டுதான் பாதுகாப்பு வழங்கப்படும், அவரை கொண்டு பாதுகாக்கப்படும். அப்படி என்றால் யுத்தத்துக்கு தலைமை தாங்கி முஸ்லிம்களை எதிரிகளுடைய தாக்குதலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு கடமை அவருடையது, அந்த இமாமுடையது. அவரை கொண்டு பாதுகாக்கப்படும் எதிரிகளுடைய தாக்குதலில் இருந்து. இது ஒரு பொருள். அந்த யுத்தகாபிஹி என்பதற்கு இது ஒரு பொருள். இன்னொரு பொருள் இருக்கிறது. அந்த இமாமுல் மிஜன் கடிவாளமிடப்பட்ட, அதாவது இந்த கேடயமாக இருக்கக்கூடிய அந்த இமாம் இருக்கின்றாரே, அவரை கொண்டு பாதுகாக்கப்படும். மினல் ஃபிதன் வஷ்ஷுரூர் வல் ஃபஸாத் வல் இக்திலாஃப். அந்த அமீர் குழப்பங்கள் வருகின்ற போது அந்த குழப்பங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருப்பார். அதனை தடுத்து நிறுத்துவார், அதனை இல்லாமல் ஆக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பார். குழப்பங்களை பரவுவதற்கு விடமாட்டார், தீமைகளை பரவுவதற்கு விடமாட்டார், கருத்து மோதல்களை பரவுவதற்கு அந்த இமாமுல் மிஜன் விடமாட்டார். ஏன்? கருத்து மோதலின் காரணமாகத்தான் பிரிவுகளும் பிளவுகளும் ஏற்பட்டது. லா தக்தலிஃபு ஃபஇன்ன மன் கான கப்லக்கும் இஹ்தலஃபு ஃபஹலகு. கருத்து மோதல் கொள்ளாதீர்கள், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் கருத்து மோதல் கொண்டு ஃபஹலகு அழிந்து போனார்கள். மல் ஹலாக்கா, அது என்ன அழிவு? அல் இஃப்திராக், பிரிந்து போவதுதான் அழிவு. முதலிலே கருத்து மோதல், அதன் பிறகு அல் இஃப்திராக். முதலிலே இஹ்திலாஃப் வரும், அதன் பிறகு இஃப்திராக் வரும். இதனைத்தான் ஃபஹலகு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த கருத்து மோதலை தடுத்து நிறுத்தி ஒரு சுமூகமான சூழலை உருவாக்குவது அந்த இமாமுடைய பொறுப்பு. வயுத்தகாபிஹி, ஃபித்னாவிலிருந்து, ஃபசாதிலிருந்து, தீமைகளிலிருந்து, இஹ்திலாஃபாத்துகளிலிருந்து பாதுகாப்பது இமாமுடைய பொறுப்பு. இன்னொரு இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அல் இமாமு அலன் நாசி ராயின். சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். இமாம் இருக்கின்றாரே, மனிதர்களுக்கு முஸ்லிம்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இமாம், அவர் ஒரு ராயின், ராயாக இருக்கின்றார், ஒரு இடையனை போன்றிருக்கின்றார். ஃபஹுவ மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, அவர் நாளை மறுமை நாளில் அவருடைய பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவார் என்று சொன்னார்கள். எனவே அந்த இடையனாக பொறுப்பாளியாக இருக்கக்கூடிய அந்த இமாம், அந்த அமீர் என்ன செய்ய வேண்டும்? கருத்து மோதல்கள் வருவதற்கு விடக்கூடாது, முஸ்லிம்களை கண்காணிக்க வேண்டும். தீமைகள் பாவங்கள் செய்கின்ற போது அந்த தீமைகளை தடுத்து நிறுத்தி அந்த பாவங்களுக்கு நடவடிக்கை எடுத்து நல்லதை ஏவ வேண்டும், சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். இது அவருடைய கடமை, பொறுப்பாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே அல் இன்னமல் இமாமு ஜுன்னா என்று சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸிலே அல் இமாமு ராயின் என்று சொன்னார்கள். அவர் கண்காணித்து பித்னாக்கள் பசாதுகள் வரவிடாமல் தீமைகள் நடக்கின்ற போது அதனை தடுத்து நிறுத்தி சுமூகமான ஒரு சூழலை உருவாக்குவது ஒரு அமீருடைய கடமை, ஒரு பொறுப்பு, இமாமுடைய பொறுப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? பின்னால் கருத்து மோதல்கள் வரும். ஃபசயரா இஹ்திலாஃபன் கசீரா, அதிகமான கருத்து மோதல்களை காண்பார்கள். அந்த நேரத்தில் என்ன சொன்னார்கள்? ஃபஅலைக்கும் பிசுன்னதி வசுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹதியீன், என்னுடைய சுன்னாவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நேர்வழி காட்டப்பட்ட, நேர்வழி நடந்த குலஃபாக்களுடைய சுன்னாக்களையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த சந்தர்ப்பத்தில்? இஹ்திலாஃபுடைய சந்தர்ப்பத்தில். இஹ்திலாஃபுடைய சந்தர்ப்பத்தில் குலஃபாக்கள் எப்படி அந்த இஹ்திலாஃபை இல்லாமல் ஆக்கி அந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனை முன்னெடுத்து சென்றார்களோ, இந்த விடயத்தையும் நீங்கள் கையிலே எடுத்து செயல்படுங்கள்.
வதமஸ்ஸகு பிஹா, அதனை நீங்கள் நன்றாக பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லு அலைஹா பின் நவாஜித், கடவாய் பற்களால் நீங்கள் நன்றாக கவ்வி பிடித்துக் கொள்ளுங்கள். இஹ்திலாஃபுடைய சந்தர்ப்பத்தில், இஹ்திலாஃப் பரவுவதற்கு, இஃப்திராக் உருவாகுவதற்கு அந்த அமீர் அல் அமீர் ஜுன்னா கேடயமாக இருக்க வேண்டும். அல் அமீர் ராயின் அதனை கண்காணித்து இல்லாமலாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செயல்பட்டார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே சூரத்துல் ஃபுர்கான் விடயத்திலே ஒரு கருத்து முதல் வந்து விட்டது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹக்கீம் இப்னு ஹிசாம் தொழுகை நடாத்துகின்ற போது அவர்கள் சூரத்துல் ஃபுர்கானை ஓதுகின்றார்கள். உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தொழுகின்றார்கள். இதனை செவிமடுக்கின்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வேறொரு விதமாக கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேறு விதமாக ஓதினார்கள். இதனை செவிமடுத்ததும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தொழுகையிலே வைத்து கோபம் வருகின்றது. அவர்களை தாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தொழுது முடிந்ததும் கையை பிடித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே எடுத்துச் செல்கின்றார்கள், அழைத்துச் செல்கின்றார்கள். ஹக்கீம் இப்னு ஹிசாமை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இதுதான் நடப்பு என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்கீம் இப்னு ஹிசாமை பார்த்து ஓதுங்கள் என்று. ஓதினார்கள். சொன்னார்கள் ஹசனுன் என்று சொன்னார்கள். சரி என்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்களும் ஓதுங்கள், இக்ரா யா உமர். சொன்னார்கள் ஹசன், அதுவும் சரி என்றார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், குர்ஆன் உன்சில அலா சப்அத்தி அஹ்ருஃப், 7 அச்சரங்களிலே அந்த குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. ஃபக்ரவு மா தயஸ்ஸர மின்ஹு, நீங்கள் இலகுவானதை எடுத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று அந்த இடத்திலே அந்த கருத்து மோதலை அப்படியே இல்லாமல் ஆக்குகின்றார்கள். கருத்து மோதலுக்கு தீர்வு சொல்லுகின்றார்கள். பாருங்கள், அந்த கருத்து மோதலினால் தொழுது கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கூட உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் வருகின்றது, தாக்க முற்படுகின்றார்கள் ஹக்கீம் இப்னு ஹிசாமை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எடுத்து வந்து அந்த கருத்து மோதலை தீர்த்துக் கொள்கின்றார்கள். இதனைத்தான் நபி ஸல்லல்லாஹு என்ன சொன்னார்கள்? அலைக்கும் பிசுன்னதி, என்னுடைய சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த நேரத்தில்? ஃபஸயரா இஹ்திலாஃபன் கஸீரா, அதிகமான கருத்து மோதல் வருகின்ற நேரத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கருத்து மோதலை தீர்த்து வைத்தார்களா இல்லையா? அதே போன்று வசுன்னத்தில் குலஃபாய் ராஷிதீன், கருத்து மோதலுடைய சந்தர்ப்பத்தில் அந்த கருத்து மோதலை தீர்த்து ஜமாத்தை ஒரு சுமூகமான நிலைமைக்கு எப்படி சஹாபாக்கள் எப்படி குலஃபாக்கள் எடுத்து சென்றார்கள் என்பதை பார்த்து அந்த வழியிலும் நீங்கள் செல்லுங்கள். கருத்து மோதலுடைய சந்தர்ப்பத்தில் ஏன் அந்த ஜமாத்துடைய கட்டமைப்பு உடையக்கூடாது, தலைமைத்துவத்திலிருந்து வெளியேறி செல்லக்கூடாது என்பதற்காக இஸ்லாம் இப்படியான வழிவகைகளை காட்டுகின்றது.
அது என்ன வழிவகை? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக நியமிக்கப்பட்டதன் பிறகு ஒரு கூட்டம் ஜக்காத்தை கொடுக்காமல் மறுத்து வெளியேறி செல்லுகின்றார்கள். அவர்களை வெட்ட உமர் அபூபக்கர் அவர்கள் முயற்சி செய்கின்ற போது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? அவர்கள் கலிமா முடிந்திருக்கின்றார்கள், எப்படி நீங்கள் வெட்டுவீர்கள் என்று. அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், லவ் மனஊனி இகாலன், ஒரு ஆட்டுக்குட்டி, இன்னொரு பொருள் அந்த இகாலுக்கு இருக்கிறது, ஒட்டகம் கட்டக்கூடிய ஒரு கயிற்றை அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே கொடுத்து கொண்டு இருந்து இப்போது அதனை தர மறுத்தாலும் நான் போராட்டம் நடாத்துவேன், ஜகாத்துக்கும் தொழுகைக்கும் சலாத்துக்கும் இடையிலே வேறுபாடு காட்ட முடியாது என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கருத்து மோதலை அப்படியே இல்லாமலாக்கின்றார்கள். அல் அமீர் இமாம் ஜுன்னா, கேடயமாக இருந்த அந்த இஹ்திலாஃபை அப்படியே கலைந்து எறிந்து அதற்கு தீர்வை சொல்லுகின்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் பிறகு அவர்கள் விளங்கிக் கொள்கின்றார்கள். அந்த பிழையான கருத்தை சொன்னவர்களை, இது பிழையான கருத்து, ஜக்காத் கொடுக்க வேண்டும், கொடுக்காதற்காக அவர்களை கொலை செய்தார்கள். எப்படி கேடயமாக இருந்தார்களா இல்லையா? முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இந்த ஜக்காத் தேவையில்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் மாத்திரம்தான் கொடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த கருத்துக்கு என்ன செய்தார்கள்? அது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பரவி குழப்பம் வரக்கூடாது என்பதற்காக அவர்களை கத்தல் செய்தார்கள். இதான் அல் இமாமு ஜுன்னா அல் அமீரு ராயின் என்பது உடைய அர்த்தம் இதுதான். அடுத்ததாக மூன்றாவது வஸ்ஃபா சொன்னார்கள், அல் வஸ்ஃபு ஸாலிசு வர்ராபி. அந்த அல் அமீர் அல் இமாமுல் மிஜன் அவருடைய மூன்றாவது பண்பும் நான்காவது பண்பும் என்ன? அவர் என்ன செய்ய வேண்டும்? ஃபஇன் அமர பிதக்வல்லாஹ் வ அதல், அல்லாஹ்வுடைய இறையச்சமிக்க காரியங்களை ஏவ வேண்டும். பாவத்தை கண்டால் ஒருவர் மதுபானம் அருந்துகின்றார், ஜினா செய்கின்றார், களவெடுக்கின்றார் என்றால் அவரை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொழுகைக்கு வராமல் இருக்கின்றார் என்றால் திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இறையச்சம் உள்ள காரியங்களை அந்த அமீர் ஏவி நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அதல் நீதமாக நடந்தால்தான் அவர் முஸ்லிம்களோடு சேர்ந்து சுவர்க்கம் செல்வார். ஆனால் இறையச்சம் உள்ள காரியங்களை ஏவி நீதமாக நடக்கவில்லை என்றால் அவர் முஸ்லிம்களோடு சேர்ந்து சொர்க்கம் செல்ல மாட்டார். லம் யஜித் ராயிஹத்தல் ஜன்னah, சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார். தலைமைத்துவம் என்பது சாதாரண ஒரு பொறுப்பல்ல. முஸ்லிம்களுக்காக உழைக்க வேண்டும், கஷ்டப்பட வேண்டும். தீமைகளை காண்கின்ற போது அதனை தடுத்து நிறுத்தி அதனை இல்லாமல் ஆக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? உங்களில் ஒருவர் தீமையை கண்டால் ஃபல் யுகையிர்ஹு அவர் அதனை மாற்றட்டும், தடுக்கட்டும் என்று சொல்லவில்லை. அந்த தீமையை தடுத்து அவர் அந்த தீமையை மீண்டும் செய்யாமல் இருப்பதற்கான ஒரு வழிவகைகளை செய்யட்டும். பல் யுகையிர்ஹு, பல் யுகையிரு என்றால் பல் யுபத்தில்ஹு, அந்த தீமையை அப்படியே இல்லாமல் ஆக்கி அவர் திருந்துவதற்குரிய வழியை காட்ட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார். இப்படி அந்த அமீர் நடக்க வேண்டும், நடந்தால்தான் அவருக்கு கூலி. இறையச்சத்தோடு நடக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் அல் குர்ஆன் என்ன சொல்கின்றான்? இஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. நீதமாக நடந்து கொள்ளுங்கள், அதுதான் இறையச்சத்துக்கு மிகவும் நெருக்கமானது. இறையச்சம் உள்ளவர் தான் நீதமாக நடப்பார். எவருடைய உள்ளத்திலே இறையச்சம் தக்வா இல்லையோ அவரிடத்திலே அதில் இருக்காது, நீதம் இருக்காது. தக்வா இருந்தால்தான் உள்ளத்திலே அவரிடத்திலே அதில் நீதம் இருக்கும். எனவே நீதமாக நடக்க வேண்டும். இறையச்சம் அது நெருக்கமானது. நீதம் இல்லாத அமீர்மார்களும் வருவார்கள். அப்படியான சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் அமீருக்கு செவிமடுத்து கட்டுப்படுங்கள், ஜமாத்துடைய கட்டமைப்பை உடைத்துக் கொண்டு வெளியிலே செல்லாதீர்கள் என்பதாக இஸ்லாம் வழிகாட்டியது. எனவே வயுத்தகாபிஹி என்று சொல்கின்றார்களே, தலைமைத்துவம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் சில நேரங்களிலே எங்களுக்கு அதிருப்தியாக பிழையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்? அவரை கொண்டுதான் அந்த ஜமாத்து கட்டி காக்கப்படுகிறது, அவரை கொண்டுதான் அது பாதுகாக்கப்படுகிறது. வயுத்தகாபிஹி, அவரோடு முரண்பட்டுக் கொண்டு ஜமாத்து தலைமைத்திலிருந்து வெளியேறினால் ஒருவனுடைய இஸ்லாம் பறிபோய்விடும். எனவேதான் யுத்தகாபிஹி என்று சொல்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாம் என்பது மிகவும் ஒரு உறுதியான பலமான மார்க்கம். அது ஜமாத் இமாரத்தை கொண்ட ஒரு மார்க்கம். ஜமாத் இமாரத் இல்லை என்றால் நிச்சயமாக அவர் ஃபகத் அதா அல்லாஹ் இல்லை, நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு கட்டப்பட்டவர் இல்லை. ஃபகத் அஸல்லா, நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவராக கருதப்படுவார். எனவே அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாதவர் சொர்க்கம் செல்ல முடியுமா? ஒரு போதும் செல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுஹும் பின்னார், அனைவரும் நரகத்துக்கு செல்வார்கள், இல்லா வாஹிதா, ஒரே ஒரு கூட்டத்தை தவிர, வஹி அல் ஜமா, அவர்கள் ஜமாஅத்தாக ஒரு கூட்டமைப்பாக ஒரு தலைமைத்துவத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவே மாறு செய்து வாழக்கூடியவர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், குல்லு உம்மத்தி யத்ஹுலூனல் ஜன்னா இல்லா மன் அபா, அனைவரும் சொர்க்கம் செல்வார்கள் என்னுடைய உம்மத்திலே மறுத்தவர்களை தவிர.
காலு ஃபமன் யபா, அப்போது கேட்டார்கள் சஹாபாக்கள், மறுக்கக்கூடியவர்கள் யார்? கால மன் அதானி தஹல் ஜன்னா, யார் எனக்கு கட்டுப்பட்டாரோ அவர் தஹலல் ஜன்னா, சொர்க்கம் நுழைந்து விட்டார். ஒமன் அசானி, யார் எனக்கு மாறு செய்கின்றாரோ ஃபக்கத் அபா, அவர் மறுத்தவராவார். நினைத்துக் கொள்ளுங்கள், வாயினால் ஒருவர் மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய அம்ர் ஃபஅதஸில் தில்கல் ஃபிரக், எல்லா பிரிவுகளை விட்டு ஒதுங்கு, தல்சமு ஜமாஅத்துல் முஸ்லிமீன், ஜமாஅத்துல் முஸ்லிமீனோடு சேர்ந்தது. மன் மாத்த வலைஸ ஃபீ உனகிஹி பைஆ மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா. இது சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை. யார் இதற்கு மாறு செய்கின்றாரோ அவர் வாயினால் நிராகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபகத் அபா, அவர் மறுத்தவராவார், அவர் நிராகரித்தவராவார். எப்படி? செயல் வடிவிலே அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். ஆதரவாக இருந்து மாத்திரம் போதாது, ஆதரவாக இருக்கின்றார் என்றால் அவர் தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு பிரிவுகளை விட்டும் ஒதுங்கி ஜமாத்துல் முஸ்லிமீனோடு சேராமல் இருக்கின்றார். செயலிலே அவர் ஃபக்கத் அபா, மறுத்தவர், மனோ இச்சைக்கு கட்டுப்படுகின்றார். கட்டுப்பட்டு அவர் மனோ இச்சைக்கு அந்த செயல் வடிவிலே அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளையை மறுக்கின்றார். அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார், அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். எனவே அல்லாஹ்வுடைய இந்த உதவியால் ஜமாஅத்துல் முஸ்லிமீனோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அல் ஜமாஅத்து ரஹ்மா, இது அல்லாஹ்வுடைய அருள். கடைசி இறுதி மூச்சு வரைக்கும் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அகூல் கோலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ்.